بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعين به ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் ஃபர்லான ஃபஜ்ர் தொழுகையை தொழுவதற்கு பிறகு ஃபஜ்ருடைய ராத்திபத் முன் தொழ வேண்டிய சுன்னத்தை நிறைவேற்றலாமா, அல்லது தடை செய்யப்பட்ட நேரம் முழுமையாக நீங்கும் வரை அதை தாமதிக்கணுமா என்ற கேள்விக்கு உலமாக்களுக்கு மத்தியிலே இரண்டு வகையான கருத்துக்கள் நிலவுகின்றன. சில உலமாக்களுடைய கருத்தின்படி ஜவாசு ஃபியலி நவாஃபிலி தாத்தி சபப் விவக்தின் நஹி, தடை செய்யப்பட்ட நேரத்திலே காரணத்தையுடைய உபரியான சுன்னத்தான தொழுகையை செய்வது ஜாயிஸாகும். இன்னொரு சாராருடைய கருத்து, உபரியான தொழுகையாகிறது தடை செய்யப்பட்ட நேரத்திலே தொழுவது ஜாயிஸாகாது. வலவுக்கான தாத்த சபபின் காரணத்தையுடைய தொழுகையாக இருந்த போதிலும் சரியே. ஆகவே அதன்படிக்கு ஒரு மனிதன் ஃபஜ்ருடைய சுன்னத் அவனுக்கு தவறிவிட்டால் ஃபலஜூசு லஹு யக்தியஹா பஅத ஸலாத்தில் ஃபஜ்ர், ஃபஜ்ருக்கு பின்னால் அதை நிறைவேற்றுவது அவனுக்கு ஜாயிஸாகாது. மாற்றமாக யஜிபு அன் யுஅக்கிர ஹத்தா தர்தஃபி அஷ்-ஷம்ஸ் கைத ரும்ஹின், ஒரு ஈட்டி பிரமாணம் சூரியன் உயரும் வரை அதை பிற்படுத்துவது வாஜிபாகும். இந்த கருத்தை ஹனாபிலாக்கள் ஆதரிக்கின்றார்கள். அடுத்த சாராருடைய கருத்து காரணத்தையுடைய சுன்னத்தான உபரியான தொழுகைகளாகிறது, தடை செய்யப்பட்ட நேரங்களிலேயும் தொழுவது ஜாயிஸாகும். இந்த கருத்தை ஆதரிப்பவர் இமாம் ஷாஃபிஇ ரஹிமமுல்லா அவர்களும் இமாம் அஹமத் ரிவாயத்துன் அன் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமமுல்லாவுடைய ஒரு ரிவாயத்தும் இருக்கின்றன. ஆகவே இந்த கருத்தின்படிக்கு இமாம் ஷாஃபிஇ இமாம் அஹ்மதுடைய கருத்தின்படிக்கு யஜூசுல் இன்சான் யுஸல்லிய சுன்னத்தல் ஃபஜ்ரி பஅத ஸலாத்தல் ஃபஜ்ர் பாத திக்ரில் மஷ்ரூ லிஸ்ஸலா, ஃபர்லான தொழுகைக்கு ஓதப்பட வேண்டிய அதுக்கார்களை முடித்ததற்கு பின்னால் சுபஹ் தொழுகைக்கு பிறகு ஃபஜ்ருடைய விடுபட்ட முந்திய சுன்னத்தை தொழுவது ஜாயிஸாகும். இந்த இரண்டு கருத்திலையும் நாம் இறுதியாக கூறிய கருத்து மிக பொருத்தமாக மிக சரியாக இருக்கின்றது. ஏனென்றால் அன்னக்குள்ள சலாத் இதாத்தி சபப், காரணத்தையுடைய ஒவ்வொரு தொழுகைகளுமாகிறது ஃபலா நஹி அன்ஹா, அது எந்த நேரத்திலும் தொழலாம், தடை செய்யப்படவில்லை. இதுபோல் என்று சொன்னால் தஹியத்துல் மஸ்ஜித், பள்ளி காணிக்கை பள்ளியிலே நுழைகின்ற பொழுது அசர் தொழுகைக்கு பின்னால் இருந்தாலுமோ அல்லது சுபஹ தொழுகைக்கு பின்னால் இருந்தாலுமோ அல்லது சூரியன் உச்சியிலே இருக்கின்ற பொழுது நுழைந்தாலுமோ அந்நேரத்திலே காரணத்தை உடைய தொழுகையை தொழுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சுன்னத்துல் ஒது, ஒது செய்தால் 2 ரக்காத் தொழுவது எந்நேரத்திலும் தொழலாம். அதே போல சலாத்துல் குசூப், சூரிய சந்திர கிரகண தொழுகைகளும் தடை செய்யப்பட்ட நேரங்களிலே தொழுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.